பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தை அதிகரித்து வழங்கிய ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் புஸ்ஸலாவை சோகம தோட்ட மக்கள் நிகழ்வொன்றை ஏற்பாடு செய்திருந்தனர். இதன்போது பாட்சோறு சமைத்து பட்டாசு வெடித்து கேக் வெட்டி இனிப்பு பண்டங்கள் வழங்கி தமது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர்.
இன்னைக்கு நல்லபடியாக அவரோட இணைஞ்சு நாங்களும் மனிதராக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து எங்களுக்கு இந்த சல்லி சம்பளத்தை உசத்தி கொடுத்ததுக்கு அவருக்கு கோடி நன்றிகள்.
இந்த பையனை வந்து மலையகத்துக்காக இறங்கி இந்த ஜனாதிபதி வந்து எங்கள் சம்பளத்தை கூட்டி கொடுத்ததுல ரொம்ப சந்தோஷம். வந்து இதே மாதிரி நாடு என்றைக்கும் வளமாக சந்தோஷமாக வாழ்றதுக்கு ஜனாதிபதி அவர்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதேவேளை லிந்துலை லெந்தோமஸ் தோட்ட தொழிலாளர்களும் ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் பாட்சோறு சமைத்து மரக்கன்றுகள் நாட்டி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
அதிமிக ஜனாதிபதி இவ்வளோ எங்களுக்கு அப்படி ஒரு பெருமையாக இருக்குது. எங்களோட கூட வந்து தேயிலை தோட்டத்துக்கு ஏறி எங்களோட கை பிடிச்சி சொல்லி அவ்வளோ கவலையாக போனார். எங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ஜனாதிபதிக்கு எங்களுக்கு கோடான கோடி நாங்கள் நன்றி சொல்கிறோம்.
ஆனால் ஜனாதிபதி கிட்ட நாங்கள் கேட்கல 1750 ரூபா சம்பளம் கொடுங்கன்னு சொல்லி. ஆனால் அப்படி இருந்து இந்த ஜனாதிபதி வந்து எங்களுக்கு வந்து 1750 ரூபா சம்பளத்தை கூட்டி கொடுத்ததுக்கு நன்றி.
இதனிடையே பதுளை ஸ்பிரிங்வெலி நல்லமலை தோட்ட மக்களும் சம்பளம் அதிகரிக்கப்பட்டமைக்கு இவ்வாறு தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருந்தனர்.